Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம javarisi vathal தாங்க பார்க்க போகிறோம். அரிசியெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் javarisi vathal தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ஊற வச்சு அரைக்க வேண்டாம். மிக்சியில் பொடிச்சிட்டு குக்கரில் ஈஸியாக வேக வச்சிடலாம். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
javarisi vathal செய்கிறதுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். பொடிச்சாச்சு. ரொம்ப மையாலாம் பொடியாகாது, ஒரு ரவை பதத்துக்கு தான் இருக்கும். ஒரு கொர கொரப்பாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு பொடிச்சா போதும். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது. இப்போது நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த தண்ணியில் உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்க வத்தல் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், உப்பு வந்து ரொம்ப மிதமாக போடணும். ஏன்னா வத்தல் வந்து சரி உப்பெல்லாம் போடக்கூடாது. நம்ம வத்தல் வறுத்து சாப்பிடும்போது உப்பாயிரும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் நம்ம டேஸ்ட்டு பண்ணும்போது. அது மட்டும்தான் வத்தலுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு கூட அப்புறம் திருப்பி கூட போட்டுக்கலாம். கம்மியாக போடுங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச இந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகா போட்டுக்கணும். பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்கணும். குழந்தைங்க தான் விரும்பி வத்தல் சாப்பிடுவாங்க. நம்ம காரமாக செஞ்சிட்டோம்னா அதை சாப்பிட முடியாது. அதனால் ஒரு மிதமான காரம் போட்டுக்கலாம். நான் இதை கொஞ்சம் வடிகட்டி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக இருந்தனால அரைப்படலை ஒழுங்காக மிக்சியில். அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சீரகம் வந்து இப்போ போடக்கூடாது, கலர் வந்து மாறிடும். நம்ம வந்து வெந்ததுக்கு அப்புறமா தான் சீரகம் சேர்க்கணும். அது அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை வந்து பற்ற வைக்க போகிறேன்.
அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்ச நேரம் இதை நம்ம கிளறி கொடுக்கலாம். லேசான ஒரு கொதி வந்த உடனே நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை. கைவிடாமல் இப்படி கிளறணும், இல்லைன்னா அடியில் வந்து கட்டியாயிரும். இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா இந்த ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சு வேக வைக்க வேண்டாம், ஊற வச்சு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் ஈஸியாக பண்ணிடலாம். தண்ணி மட்டும் ஒன்றுக்கு அஞ்சு தண்ணி ஊற்றிருக்கேன். சப்போஸ் வந்து ஜவ்வரிசியை பொறுத்து தேவைப்படலாம். நம்ம அப்படி கெட்டியாக இருந்து தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணியை சூடு பண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அது வந்து நம்ம வெந்ததுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு போடக்கூடாது, ஏன்னா இது ரவை பதத்தில் இருக்குது. தண்ணி ரொம்ப கொதிக்கும் போது கட்டி ஆயிரும். அதனால நம்ம கொதிக்க வச்சு போடாமல் இந்த மாதிரி கலக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுக்கணும். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொல கொழப்பாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் கூட வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் விட வேண்டாம். இப்போது ஸ்டீம் எல்லாம் நல்லா போயிருச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சால் ஆட் பண்ணிக்கலாம், வாசமாக தான் இருக்கும். இப்போது நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். ஆனால் வந்து கம்மி உப்பாக இருக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் காரம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் காரம் தேவைப்படுதுன்னா இப்போ கூட நம்ம காரம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா விழுதை இப்போ கூட போட்டுக்கலாம். இப்போது இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க தேவைப்படுற அளவுக்கு. இனி இது வந்து கொஞ்சம் வேணால் ஆறட்டும். இது ஆறும்போது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போது இதை நான் மாடியில் போய் ஊற்ற போகிறேன். நான் உங்களுக்கு இங்கேயே ஊற்றி காமிக்கிறேன் எப்படி ஊற்றணும்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியோ பெரிய கரண்டியோ உங்கள் இஷ்டம், சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கணும். துணியில் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா வச்சுக்கோங்க. இடம் விட்டு இடம் விட்டு இந்த மாதிரி நம்ம மாடியில் போய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காய வச்சு எடுக்கணும். நான் மாடியில் போய் நான் ஊற்றிட்டு வந்துடுறேன். நீங்கள் ஒரு சின்ன கிணத்துல இந்த ஜவ்வரிசி கஞ்சியை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற்ற ஆரம்பிங்க.
இப்போ நம்ம காலையில் ஊற்றின வத்தல் சாயங்காலம் காஞ்சிருக்கு. கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் தண்ணி தெளித்து எடுக்கும்போது உடையாமல் முழுசாக வரும். அப்படி ஒரு வேளை காயலைன்னா நீங்கள் மறுபடியும் கூட காய வச்சுட்டு அப்புறமா அடுத்த நாளைக்கும் நீங்கள் தண்ணி தெளித்து எடுங்க. இப்போ நம்ம பின் சைடு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எடுக்கணும். கையை கொஞ்சம் இந்த இந்த இடத்த இப்படி நெம்பி விட்டு எடுங்க, அப்போ வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா காஞ்ச துணியில் போட்டு காய வைக்கணும். வேறு துணியில் மாற்றிடணும். இந்த துணி ஈரமாக இருக்கும். வேறு துணியில் இதை போட்டு நல்லா தனித்தனியாக வச்சு காய வைக்கணும். ஒரு நாலு நாள் நல்லா காய வச்சா வருஷத்துக்கும் கெட்டு போகாது, பூச்சி பிடிக்காது. நான் நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இப்போது வத்தெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலகலன்னு சவுண்டு கேட்கணும். எவ்வளோ நல்லா பெருசாக பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா காற்று மாதிரி நல்லா இருக்கும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய javarisi vathal. எவ்வளவு கிறிஸ்பாக இருக்கு பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக வரும் javarisi vathal. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.